நிறைவேற்று. இது நல்ல ஒரு தீர்மானம். அடுத்து என்ன அப்படின்னா, திருமணத்திற்கு கைக்கூலி மற்றும் வரதட்சணை வாங்கும் திருமணங்கள் நமது ஜமாத் மூலம் நடத்தி வைக்கப்பட மாட்டாது. இந்த வரதட்சணையினால எவ்வளவு குடும்பங்கள், எவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கை நாசமாகி இருக்கிறது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, ஆனால் முழுமையாக அது சரியாகலை. வரதட்சணைன்னு வெளியில சொல்லலையே தவிர பெண் வீட்டாரிடம் வந்து அவங்க கேட்டு வாங்கக்கூடிய விஷயங்கள் வந்து பொண்ணாக, பொருளாக, நகையாக, பணமாக, சோறாக, சோறுலாம் கேட்குறாங்க. ஏன்னா அதுவும் வரதட்சணையில் சேர்ந்துடும். நீங்கள் என்னவெல்லாம் பெண்கள்கிட்ட கேட்டு வாங்குறீங்களோ அது பூராமே வரதட்சணை தான், கைக்கூலி தான். அது நாகூர்னியா இந்த போட்டிருக்கிறாங்கல்ல கைக்கூலின்னு சொல்லி, கைக்கூலி மற்றும் வரதட்சணை, நாகூரனிமா பாட்டை போட்டுக்கிட்டே அந்த இதில் வந்து நாகூர்னியா பாட்டு ஓடும். நீங்கள் கைக்கூலி வாங்குவதும் சரிதானா, இது முறைதானான்னு பாடுவார். போட்டுக்கிட்டே கைக்கூலியை வாங்குவாங்க. ரொம்ப ஒரு அந்த பாட்டை இப்போ தாக்கத்தை ஏற்படுத்தலை பாருங்க. அந்த பாட்டு போட்டு நாகூர்னியா இஸ்லாமிய இன்னிசை கச்சேரி இசைகராம அதில் இன்னிசை வேற போட்டு அங்கே வரதட்சணை வாங்குவாங்க. அவரே கேட்பார் அதுல, ஏன் இந்த இழிநிலை கூறுவீர், ஏன் இந்த இழிநிலை கூறுவீர், இது சரிதானா முறைதானான்னு கேட்பாரு. ஆனா இதுதான் சரி, இதை முறைன்னு மக்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பெரிய கூத்தா இருக்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு வேலைகள்லாம் நம்முடைய முஸ்லீம் சமூகத்தில் நடக்குது. அப்ப இதெல்லாம் வந்து அழித்து ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் எத்தனையோ பெண் குழந்தைகளை பெத்துட்டு 4 பொம்பளை பிள்ளை பெற்றா அரசனும் ஆண்டி என்பது போல் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி இது வந்து நல்ல தீர்மானம். அப்போ மறைமுகமாக வாங்குறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஜமாத்துக்கு தெரிஞ்சுன்னா இந்த மாதிரி தான் நடக்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போன்று ஐந்தாவது, இன்னும் ஒன்று ஒன்று தான் இருக்குது, இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, மொத்தம் 6 தானே. ஐந்தாவது, இஸ்லாத்தில் ஹராமாக்கப்பட்ட செயல்களில் ஈடுபடும் பெண்களுக்கும் ஜமாத் எந்த உதவியும் செய்யாது. ஹராமாக்கப்பட்ட செயல்கள்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். மேக்சிமம் இந்த காதலிச்சு ஓடி போகிறது தான் ஹராமாக்கப்பட்ட செயலை செய்கிறது, இஸ்லாத்தை விட்டே வெளியே போகிறது. மற்றபடி இதில் வந்து சினிமா பார்க்குறதோ, அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த நாடகத்தில் போய் நடிக்கிறது, இந்த டிக்டாக்குங்கிற பேரில் இப்போ டிக்டாக்கை ஒழிச்சிட்டாங்க, இப்போ அடுத்து இன்ஸ்டாகிராம் வந்திருக்குது. இப்போ அதில் வந்து பெண்கள் தங்களுடைய உடல் அங்கங்களை காட்டி அசிங்கமாக அந்நிய ஆண்கள்கிட்ட காட்டி அதில் லைக்குக்காக, ஷேருக்காக, கமெண்ட்டுக்காக இஸ்லாத் தடுக்கப்பட்ட ஹராமான ஒரு செயலை இன்றைக்கு அந்த மாதிரியான பெண்கள்லாம் வந்து செய்யக்கூடிய சூழலை பார்க்குறோம். அப்போ நல்ல ஒழுக்கமுள்ள மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய யூடியூப் பெண்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறாங்க. சரியான கருத்துக்களை எடுத்துக்க சொல்லக்கூடிய, மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரியான சினிமா பாட்டுக்கு வந்து இந்த டிக்டாக் பண்ணுற மாதிரி இன்ஸ்டாகிராமில் போடுறது, அதுலேருந்து ஆண்களை பிடிச்சி அவனை காதலிச்சு அவனோட ஓடி போகிறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டாலும் இதுவும் வந்து ஹராமான செயல் தானே, மார்க்கத்துக்கு முரணான காரியம் தானே. அப்போ இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபட்டாலும் அந்த ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு ஜமாத் எந்த உதவியும் செய்யாது, ஒரு உதவியும் கிடையாது.
ஏன்னா அதே மாதிரி என்ஓசி வழங்கப்பட மாட்டாது அவர்கள் இறந்து விட்டால், அது எப்பவும் போல. அப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து என்ஓசி வழங்கப்பட மாட்டாது இறந்து விட்டால். ஏன்னா ஒருவனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது திருமணம். அதற்கு பிறகு இறந்த பிறகு அவனை கொண்டே அடக்கம் செய்யணும். ரெண்டு தான் முக்கியமான ஒரு சம்பவமாக ஒருத்தனுடைய வாழ்க்கையா இருக்குது. அப்போ அதுல கை வச்சோம்னா கண்டிப்பாக அவன் திருந்துவான் அப்படிங்கிறதுக்காகத்தான். மற்றபடி என்ன, நீங்க உங்களை அடக்க விட மாட்டேங்கிறதுல அவங்களுக்கு என்ன இருக்கு? ஜமாத்தார்களுக்கு ஒரு தேவையும் கிடையாது. ஏன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு லாபமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சில ஊர்களில் அனாச்சாரமான செயல்களில் பெண்கள் ஈடுபட்டுறாங்க. எங்கேயோ போய் ஒரு வருஷம் வாழ்ந்துடுறான். ஆனால் இங்கே வந்து காசை சந்தா கட்டினவொடனே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி நடக்குதா இல்லையா? கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஒரு ஊரில். விபச்சாரம் பண்ணிட்டு வெளியில் தெரிஞ்சுப்புட்டு, ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் பண்ணி வெளியில் தெரிஞ்சுப்புட்டு அவன் வந்து என்ன பண்ணுறான், கல்யாணம் பண்ணி வாங்கி கூட காசு சந்தா கட்டினவுடனே என்ன ஜமாத்து கல்யாணம் பண்ணி வைக்கிது. இப்போ இப்படியான ஒரு வெக்கங்கெட்ட வேலைகளெல்லாம் சில ஜமாத்தார்கள் செய்கிறார்கள். நல்ல ஜமாத்தார்கள் இருக்கிறார்கள், நல்ல நிர்வாகம் இருக்கிறது, அவர்களை நாம் குறை கூறவில்லை. ஆனால் இது போன்ற நாசகார காரியங்களை செய்யக்கூடிய ஜமாத்தார்களுக்கு சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய வகையில் இந்த காரைக்குடி செஞ்சை அல் மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் நிர்வாகம் வந்து சிரம்பட ஒரு முடிவு எடுத்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த நாங்கள்லாம் சந்தாவுக்கு அலைகிற கேஸு கிடையாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கடைசி தீர்மானம், நமது செஞ்சை மஹல்லாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ளவர்களிடம் மட்டுமே சந்தா வசூல் செய்யப்படும். பிற மஹல்லா பகுதியில் குடியிருந்தால் சந்தா பெறப்பட மாட்டாது. மாறாக அன்பளிப்பு மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படும். அன்பளிப்பு யார்கிட்ட வேணாலும் வாங்கிடலாம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது வந்து ஏன்னா சந்தாவை கொண்டே அதிகம், அதாவது அதிகமாக நான் ஒரு வருஷம் 2 வருஷம் ஒருத்தர் சந்தா கட்டலை, அந்த பகுதியில் போய் சேர்ந்துட்டாருன்னா அவர் சந்தா கட்டிக்கிறலாம், அப்பையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சில பேர் என்னென்னா திருமணத்துக்கு காசு வாங்குவாங்கல்ல, பெண் வீட்டார்கிட்ட காசு வாங்குறது, ஆண் வீட்டார்கிட்ட காசு வாங்குறது, ரெண்டு தரப்புலையும் சில ஜமாத்தார்கள் வந்து என்ன செய்வாங்கன்னாக்கா காசு வாங்குவாங்க. அவங்கள்ட்ட குறைச்ச காசு வாங்கிக்கிடுவாங்க, அவங்கள்ட்ட கூட காசு வாங்கிக்கிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த சம்பவம் நான் சொன்னேன்ல, வெளியில் இருந்துவிட்டு நாங்கள் அந்த காசை கட்டிடுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரு, கிழவன் கழுவிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்ச ஜமாத்தெல்லாம் இருக்குது. என்ன அப்படியான ஒரு ஜமாத்து காசு அதிகமாக கொடுத்தா அதனால் அந்த சந்தா காசு இதுக்கெல்லாம் நாங்கள் அலைகிற ஆளுக கிடையாது அப்படிங்கிறத ஆணித்தனமாக நிரூபித்திருக்கிறார்கள். இது போன்று உண்மையிலேயே திராணியோடு அறிவிக்கக்கூடிய ஜமாத்தார்கள் உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க. சட்டம் போடுங்க, நீங்கள் சட்டத்தை கரெக்டாக போட்டீங்கன்னா திட்டம் போட்டு திருடுறவன் கூட என்ன செய்வான், சுதாரிச்சுக்கிடுவான்ல, அவன் திருந்துவான்ல. சரியான சட்டம் இல்லாமல் தான் அப்படி போட்டிருக்கிறாங்க. அந்த வாசகமே எப்படி இருக்குன்னா, திட்டம் போட்டு திருட, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும்னு ஏன் சொல்றான்? சரியான சட்டத்தை போடாதனால. முறையான சட்டத்தை நீங்க போட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக அவன் என்னத்தை இது போட்டாலும் ஒரு 10ல ஒரு 2 பேர் தான் தவறு பண்ணுவான், தானே 8 பேரை குறைச்சி போடலாம்ல.
8 பேர் திருந்துவாங்கல்ல, 8 குடும்பம் நல்லா இருக்கும்ல, 8 பெண்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்ல, 8 பேர் திருந்துவான்ல. இப்படி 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 கணக்கு பண்ணி பாருங்க. அப்ப இதனால இது போன்ற தீர்மானங்கள் வந்து சிறப்பாக ஒரு தீர்மானமாக இருக்கிறது. அதே மாதிரி அது அவ்வளோ எழுதிட்டாங்க. மேற்கண்ட முறைகள் 28/2/2024 முதல் நடைமுறைப்படுத்தப்படும், நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க என்று அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இப்படிக்கு நிர்வாகம் அல் மஸ்ஜிதுல் நூர் பள்ளிவாசல், செஞ்சை, காரைக்குடி. சிறப்பான ஒரு செயலை செய்திருக்கிறார்கள் செஞ்சை பள்ளிவாசல் நிர்வாகிகள். அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அவருடைய ஜமாத் ஒரு முன்மாதிரியாக இருந்து, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்களா இல்லையா, மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன், யார் ஒருவர் சிறந்த ஒரு முன்மாதிரியை உண்டாக்குகிறாரோ, நல்ல ஒரு முன்மாதிரியை உண்டாக்குகிறார்களோ அவர்களுக்கு நன்மை வரும். அவர்கள் இந்த நிர்வாகத்தை விட்டு போனாலும் சரி, அவர்கள் மரணித்து விட்டாலும் சரி, அவர்கள் வாழக்கூடிய காலமெல்லாம் நன்மை வந்து கொண்டிருக்கும். அவர்கள் மரணித்து விட்டாலும் அவர்களுக்கு நன்மை வரும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியை உண்டாக்கிட்டு போயிட்டாங்களா இல்லையா? இப்படியான ஒரு முன்மாதிரியை நம்ம ஒவ்வொரு ஜமாத்தார்களும் ஊர் ஊராக, கிராமம் கிராமமாக எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் மாவட்ட மாவட்டமாக நம்ம அந்த நல்ல முன்மாதிரியை உண்டாக்கினார்களே ஆனால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இதனால எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதுக்கு தான் இவங்க அதை பண்றாங்களே தவிர அவர்களுக்கு சுய லாபமோ சுய விருப்பமோ வேறு ஒன்றுமே கிடையாது. ஆகையால இப்படியா நம்ம சொன்ன கேட்டகிரியில சில ஊர்களில் சில கேட்டகிரி வரும். இதுல இந்த 6ல் ஒரு நிர்வாகி இந்த 1ல் சேருவார், சில நிர்வாகி வந்து இந்த 2ஆம் நம்பரில் சேர்ந்திருப்பாரு, சில நிர்வாகி 3ஆம் நம்பரில் வந்திருப்பாரு. இந்த தீர்மானங்களில் வந்து ஒரு சில குறைபாடுகள் உள்ள நிர்வாகிகள் இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாக்க அந்த நிர்வாகிகளை தூக்கிட்டு வேற நிர்வாகத்தை போடுங்க, வேற நிர்வாகியை போடுங்க. ரொம்ப கஷ்டம்தான் இது. இது போன்ற விஷயத்தை பண்ணுவதுங்கிறது உண்மையிலே ரொம்ப ஒரு தைரியம் வேணும், ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் சட்டத்தை போட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ஈஸி. அப்போ அப்படியான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. வாஹிருவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.